ஸ்ரீலங்காவை சேர்ந்த சூர்யா, சென்னையை சேர்ந்த அபர்ணா, இவங்க ரெண்டு பேருமே லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரோட வீட்லயுமே சம்மதம் இல்லை. ஸோ அவங்களோட பேரண்ட்ஸுக்கு அகெயின்ஸ்டா தான் இவங்க கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. இவங்க கல்யாணம் பண்ணி நல்ல இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா ஒரு சொந்த வீடு வாங்குறாங்க அண்ணா நகர்ல. அதுக்கப்புறமா இவங்களோட சொந்தங்கள், அதாவது இவங்களோட அப்பா அம்மா சொந்தங்கள் எல்லாருமே இவங்களை பார்க்கறதுக்கு அந்த வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு போனதுக்கு அப்புறமா இவங்களுக்கு ஏகப்பட்ட அமானுஷ்யங்கள் அந்த வீட்டில் நடக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா நல்லா இருந்த கப்புள்ஸ்குள்ள சண்டை வர ஆரம்பிக்குது. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க அவங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க அம்மா அப்பா வர வரைக்கும். ஆனால் அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறமா இவங்களோட குடும்பமே தலைகீழ மாறி இருக்குதுங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அண்ணா நகர் பார்ட் ஒன் சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ல, அண்ணா நகர் பேய் வீடு பார்ட் டூ போடுங்க பிரதர்னு. நானுமே எனக்கு இன்ஸ்டாகிராமில் அந்த மெசேஜ் அனுப்பின பொண்ணுக்கிட்டையும் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அவங்க எனக்கு இப்போ தான் அனுப்பியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி அண்ணா நகர் பேய் வீடு பார்ட் டூ. அன்னைக்கு நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அபர்ணாக்கு அந்த மாஸ்டர் பெட்ரூமில், அதாவது அவங்களோட வீட்டோட அமைப்பை நான் மறுபடியும் சொல்லிடுறேன். ஒரு பெரிய ஹாலுங்க. உள்ளே வந்ததும் அந்த ஹால்லேயே ஒரு சோஃபா இருக்கும். அது பக்கத்தில் டிவி, கார்னர் டேபிள் எல்லாமே இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் கிச்சன் இருக்கும். கிச்சனுக்கு பக்கத்துலேயே ஒரு சாமி கபோர்டு இருக்குமாங்க. இந்த சாமி ரூமுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ரூம் இருக்கும், மாஸ்டர் பெட்ரூம். அதுக்கு ஆப்போசிட்லேயே அப்படியே ஹாலுக்குள்ளே வந்தோடனே மெயின் டோர்லேருந்து நேராக பார்த்தா அங்கே ரெண்டு ரூம் இருக்குமாங்க. அதில் ரைட் சைடில் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம் தான் சூர்யாவும் அபர்ணாவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி இவங்களே செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஐடியில் வேலை பார்க்குறனால அன்டைம்லலாம் ஒர்க் இருக்குமாங்க. யாருக்கு ஒர்க் இருக்கும் யாருக்கு ஒர்க் இருக்காதுன்னு சொல்லவே முடியாதுங்கிற காரணத்தினால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரூமை செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்களோட வீடு ஃபுல்லாகவே அவங்க அடிச்சிருக்கிற பெயிண்ட் வந்து பேஸ்டல் கலராங்க. பேஸ்டல் ஷேடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கலரில் தான் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்ரெடி அபர்ணா கண்ணுக்கு ஒரு உருவம் தெரிஞ்சிருக்குது. அது ரெட் கலர் சாரீ கட்டின எரிஞ்சு போன ஒரு மாதிரியான ஒரு கருப்பு உருவத்தை அவங்க பார்த்துருக்குறாங்க. அதே நேரத்தில் சூர்யாக்கு சம்மந்தமே இல்லாம யாரோ ஒருத்தவங்க அந்த டோரை நைட் நேரத்துல நாக் பண்ற சவுண்டு கேட்டுச்சு இல்லையா? அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது சூர்யாவுக்கு ஒரு சத்தம் கேட்குது. யாரோ ஒருத்தவங்க ரொம்ப ஒரு மாதிரி அணத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. அது அபர்ணா படுத்திருந்த அந்த ரூம்குள்ள இருந்து தான் வருது. எந்திரிச்சு போய் வேகமா பார்க்கும்போது தான் தெரியுது அபர்ணா வாமிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களோட மாஸ்டர் பெட்ரூம்குள்ள இருக்கிற டாய்லெட்ல. ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தவங்களுக்கு தெரியும், சாமி ரூம் பக்கத்துல இருக்கிற அந்த மாஸ்டர் பெட்ரூம்ல தான் அபர்ணா நைட்டு தூங்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த பெட்ரூம்ல தான் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கு. அங்க அவங்க வாமிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சூர்யா வேகமா போய் என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப உடம்புக்கு முடியாம தலை சுத்தி போய் ஒரு மாதிரி கண்ணுலாம் கலங்கி போய் கண்ணுலாம் கருவளையமா நைட்லாம் தூங்காத மாதிரி ஆள் பாக்குறதுக்கே ஒரு மாதிரி உடஞ்சி போயிருக்கிறாங்க. ஆல்ரெடி அபர்ணா இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இந்த நிலைமையில சூர்யா பார்த்தோன்னே, வாமா நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன், நேத்தே சொன்னேன், நீ தான் தேவையில்லாம ஓவர் கான்ஃபிடென்ட்ல அப்படியே உடம்ப கெடுத்துக்கிற, யார் இப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருக்கிறா, எதுக்கு இப்ப சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கிற, நீ தான் பெரிய அப்படியே இது மாதிரி நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாம சண்டை போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க சண்டைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா சூர்யாவுமே கத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஏய் இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன், உன்னோட உடம்பு நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே நான் கேட்டுட்டு இருக்கேன். இப்படியே இவங்களுக்குள்ள சின்ன ஒரு விஷயம் பெரிய சண்டையா வெடிக்குதுங்க. இவங்களுக்கே தெரியல ரெண்டு பேரும் எதனால சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரு ஈகோ இருக்கும் இல்லையா, ஆப்போசிட் ஆப்போசிட்ல ரூம்ல போய் தங்கிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள அன்னைக்கு காலையில நடந்த அந்த சண்டையில ஒரு மாதிரி மைண்ட் ஃபக் ஆகி சூர்யா லாகின் பண்ற டைமையே மறந்துடுறாருங்க. அது அந்த டைம்லயும் சண்டை போட்டுட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஞாபகம் வந்திருக்குது, அவங்க ஆபீஸ்ல பெரிய ரைடு விட்டுருக்காங்க. அதனால சூர்யாக்கு அன்னைக்கு ஆபீஸ்ல பெரிய பிரச்சனையா இருக்குதுங்க. ஆல்ரெடி மென்டல் ப்ரெஷர்ல இருக்கிற சூர்யாக்கு இன்னுமே ப்ரெஷர் அதிகமா இருக்குதுங்க. எதனால இதெல்லாம் நடக்குது, ஏன் நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடக்கணும், அப்புறம் நான் ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன், அவளும் ஒரு ஐடில வேலை பார்க்குற பொண்ணு தானே, லாகின் பண்ற டைம்ல இந்த சண்டை தேவையா, தேவையில்லாம எதுக்கு இவ சண்டை போட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுக்கிட்டே அவங்களோட மேனேஜர் கிட்ட பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு அவரோட வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாருங்க. இந்த பக்கம் அபர்ணா கொஞ்ச நேரம் அந்த மாஸ்டர் பெட்ரூம்ல தான் இருந்திருக்கிறாங்க. சாமி ரூம் பக்கத்துல இப்போ வாமிட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ரூம்ல தான் இருந்திருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வெளியே வந்து சோஃபால உட்காந்து லைட்டா அப்படியே சாஞ்சு படுத்திருக்கிறாங்க. பசிச்சிருக்குது அவங்களுக்கு. இதுக்கு மேல வீட்டுல வந்து சமைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அதுவும் சூர்யா மேல கடுப்புல வேற இருக்காங்களா, சரி நம்ம ஸ்விக்கியில போட்டுடலாம்னு சொல்லிட்டு ஆப்ல போட்டு விட்டுறாங்க. ஆர்டர் பண்ணிட்டு அதுல இருபத்தஞ்சு நிமிஷம் காட்டியிருக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே படுப்போம்னு சொல்லிட்டு சாஞ்சவங்க அசந்து தூங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சோஃபால லைட்டா அப்படியே படுத்திருக்கும் போது இப்ப யாராச்சும் ஒருத்தவங்க நடந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், யாராச்சும் ஒருத்தவங்க இப்ப நடந்து போயிட்டு இருக்கிறாங்கன்னா டக்குன்னு ஒரு இடி இடிச்சாங்கன்னா இந்த சேர் இந்த பக்கமா திரும்பும் இல்லையா, அதே மாதிரி சோஃபால யாரா ஒருத்தவங்க இடிச்சிட்டாங்கன்னா லைட்டா நகரும். இப்ப படுத்திருக்கிறவங்களுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க ஓங்கி எத்திட்டாங்கன்னா அந்த அந்த சோஃபால டக்குன்னு இப்படி ஒரு மாதிரி ஆகும் இல்லையா, அந்த மாதிரி ஆயிருக்குதுங்க. அபர்ணா டக்குன்னு எந்திரிச்சு பார்க்கும்போது அங்க யாருமே இல்லை. சூர்யா சூர்யா நீயான்னு சொல்லி கேக்குறாங்க, சவுண்டே இல்லை. எந்திரிச்சு போய் பார்த்துருக்குறாங்க, சூர்யா அவரோட ஆபீஸ் ரூம்ல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு.
மறுபடியும் வெளியே வந்திருக்கிறாங்க. அவரு ஈகோல இருக்கிறனால அவரும் பேசல, இவங்களும் பேசிக்கல. வெளியே வந்து அந்த சோஃபால உட்காந்துருக்குறாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு டவுட், யாரோ ஒருத்தவங்க இடிச்சது நல்லாவே தெரியுது, ஆனால் அந்த சோஃபால அபர்ணா மட்டும்தான் உட்காந்துருக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி குழப்பமாகவே இருந்திருக்குது. அப்புறம் அவங்களே காம் டவுன் பண்ணிக்கிறாங்க. ஓகே, இது வந்து மேபி நம்மளே தூக்கத்தில் கூட டக்குன்னு இப்படி விழுந்திருக்கலாம், அதனால நமக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அதே சோஃபால படுத்து தூங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் காலிங் பெல் சவுண்டு கேட்குதுங்க. எந்திரிச்சு போய் பார்க்குறாங்க, வெளியே யாருமே இல்லை. என்னடா அது, காலிங் பெல்ல அமுக்குன சத்தம் நமக்கு கேட்டுச்சு, பட் யாருமே இல்லையே. சரி ஓகே, நம்மளோட கற்பனையாக இருக்கும், இல்லை மேபி பக்கத்து வீட்டில் இல்லை கீழ் வீட்டில் யாருன்னா இருப்பாங்க. ஏன்னா பக்கத்து வீட்டில் ஆள் இல்லை, கீழ் வீட்டில் தான் ஆள் இருக்கிறாங்க, அந்த காலிங் பெல்லாக கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு சோஃபாவில் வந்து உட்காந்துருக்குறாங்க. உட்காரும்போது அகைன் காலிங் பெல்லை யாரோ கிளிக் பண்ணியிருக்கிறாங்க. எந்திரிச்சு போய் பார்க்குறாங்க, மறுபடியும் வீட்டுக்கு வெளியே யாருமே இல்லை. ஒருவேளை அவங்க ஆர்டர் பண்ண அந்த ஃபுட் டெலிவரி பாய் தான் வெளியே வந்துட்டாரோன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க, டவுட்ல பார்க்குறாங்க. அப்படியே வந்தாலும் எதுக்கு வெளியே நிற்காம ப்ராங்க் பண்ணணும், ப்ராங்க் பண்ணுறதுனால அந்த பையனுக்கு என்ன ஆக போகுது, ஒன்றுமே புரியாமல் ஃபோனை பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தெரியுது, இன்னும் அவங்க ஆர்டர் பண்ண ஃபுட்டு வர்றதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது. வெளியே காலிங் பெல் அமுக்குனது யாரு? இவங்க இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே மாத்தி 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 அந்த காலிங் பெல்லை போட்டு யாரோ ஒருத்தவங்க கிளிக் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இவங்க கண்டுக்கவே இல்லை, வெறுப்பா இருக்கிறாங்க. ஏய் எந்திரிச்சு போய் பார்த்தா யாருமே இருக்க மாட்டேங்க அதானு சொல்லிட்டு ஒரு மாதிரி இவங்களே மென்டலி ஒரு மாதிரி சைக்கா இருக்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ உள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார் இல்லையா அவங்களோட ஹஸ்பண்ட் சூர்யா, அவர் கடுப்பாகி எந்திரிச்சு வர்றாரு. ஹாலில் தான் இவங்க உட்காந்துருக்காங்க. காலிங் பெல்ல யாரோ ஒருத்தவங்க கிளிக் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஏய் யாரோ ஒருத்தவங்க காலிங் பெல்ல அமுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க, நீ பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்கிற, காது கேக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு மறுபடியும் சண்டையை போட்டு இப்போ அபர்ணா கடுப்பாகி சொல்றாங்க, ஆ ஓபன் பண்ணி பாரு, வெளியே யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. ஓபன் பண்ணி பார்த்தா வெளியே ஃபுட் டெலிவரி பாய் தாங்க நின்றுட்டு இருந்திருக்கிறாரு ஃபுட்டோட. இப்போ இதை பார்த்தோன்னே அபர்ணாக்கு ஒரு மாதிரி கண்ணுலாம் கலங்கி போய், இதை பாரு சூர்யா, நான் முதல்ல வெளியே காலிங் பெல் அமுக்குனப்போ போய் பார்த்தேன் யாருமே இல்லை, ரெண்டாவது தடவையும் போய் பார்த்தேன் யாருமே இல்லை, லாஸ்டா இப்போ நான் பார்க்கும்போது கூட எனக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் காட்டுச்சு, நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ன்னு பார்த்து ரெண்டு நிமிஷத்துலயே நீ வந்துட்ட வெளியே காலிங் பெல் சவுண்டு கேட்குதுன்னு, இது எப்படி சாத்தியமாகும்? ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க, உன்னோட ஃபோனை கொடுன்னு சொல்லி வாங்கி பார்த்தா ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லாம் காட்டல, அதில் ஃபுட் டெலிவரின்னு தான் காட்டியிருக்குது, டெலிவர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் காட்டியிருக்குது. சரி விடு, இப்போ என்ன இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக பேசிகிட்டு இருக்காத. ஆக்சுவலாக நிறைய பேருக்கு இது நடக்குங்க. ஆப்பில் ஒரு கிளிச் இருந்தாலோ இல்லை அவங்க வந்து சடனாக வேகமாகவே வந்துருவாங்க, அதில் அப்டேட் ஆகாமல் இருக்கலாம். அந்த மாதிரி எதனா ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு சூர்யாவே அவங்கள காம் டவுன் பண்ணுறாருங்க, அவங்களோட ஒய்ஃப் அபர்ணாவை. ஆர்டர் பண்ண சாப்பாடை ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக ரெண்டு பேரும் பேசிக்கலையாங்க, ஈகோலையே தான் இருந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வேற வேற பெட்ரூமில் படுத்து தூங்கியிருக்கிறாங்க. அந்த ஹாலுக்கு மெயின் டோருக்கு ஆப்போசிட்ல இருக்கிற இவங்க எப்பயுமே தங்குற அந்த மெயின் பெட்ரூம்ல சூர்யா படுத்து தூங்கி இருக்கிறாரு. அந்த கபோர்டுக்கு பக்கத்துல, அதாவது சாமி கபோர்டுக்கு பக்கத்துல தான் இவங்க வாமிட் பண்ணாங்க இல்லையா, அந்த உள்ள இருக்கிற ரூம்ல, அதே ரூம்ல தான் அபர்ணா மறுபடியும் படுத்து தூங்கி இருக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு முழுக்க ரெண்டு பேருக்குமே ரெண்டு விதமான டிஸ்டர்பன்ஸ் நடந்திருக்குது. ஒன்று, சூர்யாவுக்கு அவரோட ரூமில் யாரோ ஒருத்தவங்க நடமாடுற மாதிரியும், யாரோ ஒருத்தவங்க அந்த பார்ட் ஒன்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, டோரை வந்து விரலை வச்சு இப்படி நாக் பண்ணால் ஒரு சவுண்டு கேட்கும். இந்த சத்தம் அவரோட ரூம்குள்ளே கேட்டுக்கிட்டே இருந்திருக்குது. அபர்ணா கண்டிப்பான முறையில் இவரோட ரூமுக்கு வரமாட்டாங்கங்கிறது அவருக்கு தெரியும். மொத நாள் நடந்தது மறுபடியும் நடக்கும்போது அவருக்குள்ள ஒரு பயம் வருதுங்க. அதே மாதிரி தான் அபர்ணாக்கு அவங்களோட ரூம்ல யாரோ ஒரு பொண்ணு அந்த ரெட் கலர் சாரி கட்டின அந்த உருவம் இவங்களோட கண்ணுக்கு ஒரு மாதிரி விட்டு விட்டு தெரியுதாங்க. அன்டைம்ல இவங்க ரெஸ்ட் ரூமுக்கு போகும்போதோ இல்லை எதனா ஒரு சத்தம் கேட்டு அவங்க எந்திரிச்சாலோ அந்த உருவத்தை அப்பப்போ இவங்க பார்த்துருக்குறாங்க. சைடு கண்ணில் தெரியுமா, திரும்பி பார்த்தா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்களாம். சரி இது என்னடா இது, போய் ஹஸ்பண்ட் கிட்டையும் சொல்ல முடியாம ஈகோ தடுத்துருக்குது. அடுத்த நாள் காலையில சூர்யா தான் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சிருக்கிறாரு. அவரே சமைச்சு அபர்ணாவை எழுப்பி விட்டுருக்கிறாரு. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அபர்ணாவை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போயிருக்கிறாரு. எப்படி உங்களுக்குள்ள இவ்வளவு சீக்கிரம் ஒரு சேஞ்ச் வருதுன்னு அவங்களுக்கு தெரியலையாங்க. திடீர் திடீர்னு சண்டை வருமா, திடீர்னு காலையில யாராச்சும் ஒருத்தர் காம்ப்ரமைஸ் ஆகி ரெண்டு பேருமே காம்ப்ரமைஸ் ஆயிருவாங்களாம். அந்த மாதிரி தான் அடுத்த நாள் காலையில் அவர் சாப்பாடு செஞ்சு கொடுத்ததும் அவங்க சாப்பிட்டுட்டு என் மேலே தான் தப்பு என் மேலே தான் தப்புன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஹாஸ்பிட்டலுக்கும் கிளம்பி போயிருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா அபர்ணா நார்மலாக தாங்க இருந்திருக்கிறாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் எடுக்க வேண்டிய டேப்லெட்டை மட்டும் எடுத்தாலே போதும், நார்மலாக தான் இருக்கிறாங்க. இல்லை டாக்டர் இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லும்போது, இல்லை அதெல்லாம் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லையே, ஏன் அந்த மாதிரிலாம் வருது? இல்லை வாமிட் பண்ணுறாங்க, திடீர் திடீர்னு டென்ஷன் ஆகுறாங்க, ஓவராக பிபி ஏறுது. பிபி ஏறுதா? அப்படிலாம் இல்லை டாக்டர், இவன் சும்மா சொல்லிட்டு இருக்கிறாரு, அதெல்லாம் காதில் வாங்கிக்காங்கன்னு சொல்லி அங்கே வச்சு ஃபன்னியாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்களாம். ஆனால் ஹாஸ்பிட்டலில் நல்லா பேசின அபர்ணா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சண்டை போடுற மாதிரியே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பதிலுக்கு சூர்யாவும் சண்டை போட ஆரம்பிச்சிருக்கிறாருங்க. மறுபடியும் இவங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்து ரெண்டு பேரும் தனித்தனியாக ரூம்ல போய் தங்கியிருக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டும், அதாவது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து சண்டை போட்டு ரெண்டு பேரும் வேற வேற ரூம்ல இருக்கும்போது அன்னைக்கு நைட்டுமே மேலே யாரோ ஓடுற சத்தம் கேட்குமாங்க. சீலிங்க்கு மேலே, அதாவது இவங்களுக்கு மேலே அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது, அங்கே யாரோ ஒருத்தவங்க ஓடி ஆடி விளையாடுற மாதிரி சத்தம் கேட்குமாங்க. ஐ மீன் இந்த ஓடுற சத்தம் கேட்குமா. அது போக நிறைய அமானுஷ்யமான சத்தங்கள்லாம் கேட்குமா. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, கீழ் வீட்டில் மேல் வீட்டிலலாம் வந்து குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்க தான் ஏதோ ஓடி ஆடி விளாண்டுட்டு இருக்கிறாங்க, அந்த சத்தம் வந்து இருந்தாலுமே நைட்டு பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு இந்த குழந்தைங்க ஏன் ஓடி ஆடி விளையாட போகிறாங்க, ஏதாச்சும் இருக்குன்னு சொல்லி இப்போ நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு இதெல்லாம் தேவையான்னு சொல்லிட்டு கண்ணை மூடி தூங்கிடுவாங்களாம். ஆனால் இந்த நாலு நாளுமே இந்த சத்தங்கள் இவங்க ரெண்டு பேருமே டிஸ்டர்ப் பண்ணியிருக்குதுங்க. ஆல்ரெடி சூர்யா அவங்க ஒய்ஃபுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி தான் ஆஃபீஸில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கி ஒரு வாரம் லீவ் போட்டு உட்காந்துருக்கிறாரு வீட்டில். அதாவது வீட்டிலேருந்தே வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ ஒரு மாசம் ஆக்கிடுறாருங்க. எதனாலனா அவருக்கு ஹை ஃபீவர். அஞ்சாவது நாள் காலையில அவரால் எந்திரிச்சு கூட உட்கார முடியலையாங்க, அந்த அளவுக்கு ஃபீவர் இருந்திருக்குது. சூர்யா அவரோட கம்பெனியில பெஸ்ட் எம்ப்ளாயின்னு சொல்லி நேம் வாங்கி வச்சிருக்கிறனால அவர் கேட்ட உடனே ஒர்க் ஃப்ரம் ஹோமும் கிடைச்சிருதுங்க ஒன் மந்த்துக்கு. வாங்கின மொத நாள் அவரோட ரூம்ல உட்காந்து, அதாவது அவரோட மாஸ்டர் பெட்ரூம்குள்ள ஒரு ஆஃபீஸ் ரூம் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அங்க உட்காந்து அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் சூர்யாவுக்கு பின்னாடி நின்று அவரை நோட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. சூர்யாவுக்கு என்ன தோணி இருக்குதுன்னா, அபர்ணா தான் பின்னாடி இருந்து நிற்கிறாங்க போல, எதுக்கு இப்போ இங்கே வந்து நிற்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அவங்க பேசவே இல்லை. இப்போ கேட்குற கேள்விக்கும் பதில் கிடைக்காது, ஆனால் பின்னாடியே நின்றுட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு கோவமா திரும்பி பார்த்தா பின்னாடி யாருமே இல்லையாங்க. இவருக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குது. ஆல்ரெடி ஹை ஃபீவரில் இருக்கிறாரு. அதோட தான் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இப்போ தான் லாகின் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. காம நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததும் எந்திரிச்சு ஹாலுக்கு போயிடுறாரு. இவர் ஹாலுக்கு எந்திரிச்சு போனதுக்கு அப்புறமா ஹாலில் உட்கார்ந்துருந்த அபர்ணா இவரோட ரூம்குள்ள இருக்கிற ஆஃபீஸ் ரூமுக்கு அவங்களோட லேப்டாப் எடுத்துட்டு வந்துடுறாங்க. இப்போ அபர்ணா அவங்க மாஸ்டர் பெட்ரூம்ல இருக்கிற ஆஃபீஸ் ரூம்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களோட விண்டோல அவங்க வச்சிருக்கிற தீம் பிளாக் தீம்ல தான் வச்சிருப்பாங்களாங்க அந்த மானிட்டர்ல. அவங்க ரெண்டு மூணு டேப் ஓப்பன் பண்ணி தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு டேப்பை வந்து மினிமைஸ் பண்ணும்போது அந்த கேப் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த கேப்ல இவங்களுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க ரெட் கலர் சாரி கட்டி பிரைட்டா, இப்போ நம்ம ரெட் கலர் லைட் வச்சிருக்கிறோம், அதனால எனக்கு ஒரு சைடு ரெட் கலர்ல டார்க்கா அடிக்கிற மாதிரி அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அந்த மானிட்டர்ல அந்த சைடு கேப்ல ஒரு பிரைட்னஸ் வந்துட்டு போயிருக்குது, அதுவும் ரெட் கலர்ல. இவங்களுக்கு என்னடா அது பின்னாடி எதுனா லைட்டு கீட்டு இருக்குதான்னு சொல்லிட்டு அவருக்கு பார்த்தார் இல்லையா, பின்னாடி யாரோ ஒருத்தவங்க அவரை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, அதே இடத்துல தான் அபர்ணாக்கும் ரெட் கலர்ல ஏதோ பிரைட்டா தெரிஞ்சிருக்குதுங்க. திரும்பி பார்த்தா அங்க யாருமே இல்லை. ஆனால் அபர்ணாக்கு நல்லா தெரியும் அவங்களுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க நின்னாங்க. ஒருவேளை இவங்களுக்கு அப்பப்போ தெரிகிற அந்த ரெட் கலர் சாரி கட்டின அந்த பொண்ணா இருக்குமோ? இப்போ அபர்ணாக்கு என்ன தோணுதுன்னா, சூர்யா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லிடலாமா, இதுக்கு மேலேயும் நம்ம சொல்லாம இருந்தோம்னா கண்டிப்பா முடியாது, ஈகோ பார்த்ததெல்லாம் போதும், எப்பவோ சொல்ல வேண்டிய விஷயத்த இன்னும் ஏன் நம்ம சொல்லாம இருக்கிறோம், இப்ப வேற பா இந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்த்துட்டாங்களா, எந்திரிச்சு நாம பயந்து போய் ஹாலில் இருக்கிற அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட போய் சொல்லலான்னு போனா அவரு ஒரு மாதிரி மயக்கம் போட்டு கிடக்குறாராங்க. இவங்களுக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குது. ஐயோ இவருக்கு என்னாச்சு, ரொம்ப ஒரு மாதிரி பேனிக் ஆகி அவரை எழுப்பும் போது தான் தெரியுது அவருக்கு ஹை ஃபீவர் அடிச்சு ஒரு மாதிரி பிபி ஏறி மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாருங்க. மறுபடியும் அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு ரிட்டர்ன் கூட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் என்ன நடந்துச்சு, இவங்களோட லைஃப்ல என்னென்னலாம் நடந்துட்டு இருக்குங்கிறத சூர்யா கிட்ட அபர்ணா சொல்லவே முடியலையாங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேருமே அவங்களோட மாஸ்டர் பெட்ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது இப்போ வரைக்கும் ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, அபர்ணாக்கு நடக்கிறது எதுவுமே சூர்யாக்கு நடக்கலை, சூர்யாக்கு நடக்கிற எதுவுமே அபர்ணாக்கு நடக்கலை. விஷுவலா இவங்க பார்க்குற விஷயத்த இன்னும் சூர்யா பார்க்கல, சூர்யா கேட்குற விஷயத்த இவங்க இன்னும் கேட்க ஆரம்பிக்கல. அதாவது அந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு பக்கத்து பெட்ரூம்ல இருக்கிற டோர்ல இருந்தா அந்த நாக் சவுண்டு கேட்குது இல்லையா, அந்த நாக்கிங் சவுண்ட் இன்னுமே இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலை. அபர்ணாக்கு இது நாள் வரைக்குமே வேற வேற அமானுஷ்யமான சத்தங்கள், அந்த ரெட் கலர் சாரி கட்டின ஒரு பொண்ணு, இது மட்டும்தான் தெரிஞ்சிட்டு இருந்திருக்குதுங்க. அன்னைக்கு நைட்டு ஒரு பன்னெண்டரை மணி இருக்குமா, சூர்யாக்கு ஹெவி ஃபீவருங்கிறனால கஞ்சி போட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அவர் டேப்லெட் போட்டு தூங்கிட்டு இருக்கிறாரு. அபர்ணாவுமே தூங்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட ரூம்குள்ள ஒரு சவுண்டு கேட்குதுங்க. இந்த மாதிரி நாக்கிங் சவுண்டு கேட்குது. இவங்க அதில் டிஸ்டர்ப் ஆகி எந்திரிக்கிறாங்க. பார்த்தா இவங்களோட ரூமில் கரண்ட்டு கட். இவங்க அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே கரண்ட்டு கட். ஸோ மயான அமைதியாக இருக்குதுங்க. சூர்யாவை பார்க்குறாங்க. அவர் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறார். ஆல்ரெடி ஏசி ஓன் அந்த கூலிங் வந்து அந்த ரூம்குள்ளே இருக்கிறனால சூர்யா நல்லா தூங்கிட்டு இருக்கிறாருங்க. அப்போது இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கரண்ட் போயிருக்குங்கிறது அபர்ணாவால் புரிஞ்சிக்க முடியுது. சரி, நம்மளும் படுத்து தூங்கிடலாம்னு சொல்லிட்டு அவங்களோட ஹஸ்பண்ட் மேலே கையை போட்டு தூங்கலான்னு போகும்போது நாக்கிங் சவுண்ட் பலமாக கேட்டிருக்குதுங்க. யாரோ ஒருத்தவங்க கதவை போட்டு பலமாக உடைக்கிற மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. இந்த சத்தம் கேட்டதும் ரொம்ப பயந்துருக்கிறாங்க அபர்ணா. ஒரு மாதிரி வேர்த்து கொட்டி படபடத்து போய் ஹார்ட் பீட்லாம் ரைஸ் ஆகி அவங்க ஹஸ்பண்டோட கையை பிடிச்சி அமுக்கிட்டு தூங்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா அவங்க ஹஸ்பண்ட் கையை பிடிச்சிருக்கிறாங்கன்னா அவரே கத்தி எந்திரிச்சிருக்கிறாருங்க. இவங்க பிடிச்ச புடியில அவரே வலி தாங்க முடியாம கத்தி எந்திரிச்சிருக்கிறாரு. டேப்லெட் போட்டு தூங்குற அந்த ஒரு மயக்க நிலையிலையும் எந்திரிக்கிறாருன்னா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா அவர் கையை அமைக்கிருப்பாங்க. சூர்யாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்னாச்சு அப்படின்னா, ஏன் அழுகிற, ஏன் ஒரு மாதிரி வேர்த்து போய் ஒரு மாதிரி படப்படுத்திருக்கிறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே கரண்ட் வந்துருதுங்க. கரண்ட் வந்ததுக்கு அப்புறமா அங்கே பாரு கரண்ட் வந்துருச்சு உனக்கு, அதனாலதான் ஒரு மாதிரி சஃபகேட் ஆயிருக்கும், நீ படுத்து தூங்குங்கும் போது அவங்க ஏங்கி ஏங்கி அழுதுருக்குறாங்க. ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்கங்கிறது சூர்யாவுக்கு புரிஞ்சிருது. இங்கே பாரு அப்புறம்னா நீ ஏதோ ஒன்று சொல்ல வரங்கிறது தெரியுது, எனக்குமே அதான் தெரியணும், எப்படி உனக்கு அபார்ஷன் ஆச்சு, இப்போ வரைக்கும் எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு மனசுல, அதுக்கான பதில் எனக்கு தெரிஞ்சாகணும், அது போக வேற எதனா என்கிட்ட சொல்லணும்னா இப்பயே சொல்லிடு, நீ ஏதோ ஒன்று சொல்ல வர, ஒவ்வொரு தடவையும் அதை நான் கேட்கலான்னு வரும்போது எதனா ஒரு தடங்கள் வந்து அதை நான் கேட்க முடியாமல் போயிடுது, இப்பயாவது சொல்லுன்னு சொல்லும்போது இவங்களால சொல்லவே முடியலையாங்க. ரொம்ப ஏங்கி அழுது ரொம்ப பயந்துருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருந்திருக்கிறாங்க. ஒரு மாதிரி வாயெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருக்குதுங்க அவங்களுக்கு. இந்த குளிர்ல நடுங்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பல்லுலாம் நடுங்க ஆரம்பிச்சு வாய் டைப் அடிக்க ஆரம்பிச்சிருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்ட சூர்யா என்ன பண்றாருன்னா, ஓகே ஓகே ஒன்றும் இல்லை, நீ இப்போ எதுவுமே சொல்ல வேணாம், உன்னோட குலசாமியும் என்னோட குலதெய்வத்தையும் மனசுல நினச்சிக்கிட்டு நீ படுத்து தூங்கு, ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லி அவங்களுக்கு திருநீர்லாம் பூசி விட்டு படுத்து தூங்க வச்சிருக்கிறாருங்க. அவங்கள ஹக் பண்ணி தூங்க வச்சிருக்கிறாரு. அபர்ணாவுக்கு எதனால அபார்ஷன் ஆச்சுங்கிறது இப்போ வரைக்கும் சூர்யாவுக்கு தெரியாதாங்க. அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. அதனாலே வேகமா எந்திரிச்சு அபர்ணாக்கு சமைச்சு சாப்பிட வச்சு அவங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு டேப்லெட் எடுத்துக்கணுமா, அது அவங்களோட மாஸ்டர் பெட்ரூம்ல இருக்கு. நைட்டு தூங்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த பெட்ரூம்குள்ள இருக்குது. இப்போ அதை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சூர்யா போகும்போது அபர்ணா என்ன சொல்றாங்கன்னா, நீ போகாத சூர்யா, நான் போய் எடுத்துட்டு வரேன்ட்டு போறாங்க. இவரும் உட்காந்துடுறாரு சோஃபாலேயே. அபர்ணா இப்போ அவங்களோட மாஸ்டர் பெட்ரூம் டோரை ஓப்பன் பண்ணி வேகமா உள்ள போயிருக்கிறாங்க. அவங்களோட மாஸ்டர் பெட்ரூமோட அமைப்பு எப்படி இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் பார்ட் ஒன்ல. ஒரு பெரிய காட் இருக்குமாங்க, கிங் சைஸ் காட் இருக்குமா. அதுக்கு ரைட் சைடில் தான், அந்த காட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இன்னொரு ரூம் போகும். அது அவங்களோட ஆஃபீஸ் ரூம். இப்போது இந்த ஆஃபீஸ் ரூமுக்கும் காட்டுக்கும் நடுவில் ஒரு சேர் போட்டு வச்சிருப்பாங்களாம். அந்த சேர்ல சிவப்பு கலர் சேரீ கட்டிக்கிட்டு கருப்பா ஏதோ ஒரு பொண்ணு உட்கார்ந்து பிம்பத்தை பார்த்துருக்குறாங்க, ஒரு ரிஃப்ளெக்ஷனை பார்த்துருக்குறாங்க. லைக் இப்போ நான் அந்த ரூம்குள்ளே வரேன்னா டோரை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம வேகமா உள்ள போவோங்க. நம்ம எதுக்காக வந்தோமோ அந்த வேலையை பார்க்க போகும்போது சைடு கண்ணில் நமக்கு தெரியும் யாருன்னா ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்கன்னா. அந்த மாதிரி அந்த உருவத்தை அந்த சேர்ல பார்த்துருந்துருக்குறாங்க. டேப்லெட்டை எடுத்துக்கிட்டே யோசித்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இப்போ நமக்கு பின்னாடி அந்த உருவம் இருக்குங்கிறத அவங்களால உணர முடியுது. பயந்துருக்கிறாங்க. சூர்யாவை கூப்பிடலாமா வேணாமாங்கிற ஒரு தாட் ஒரு பக்கம், கூப்பிட்டா எதனா ஒன்று ஆயிடுமோங்கிற பயம் ஒரு பக்கம். மெதுவா அந்த டேப்லெட்டை எடுத்துட்டு திரும்பி பார்த்தா அங்க யாருமே இல்லையாங்க. பயந்து போய் வேகமா ஓடி இருக்கிறாங்க. இந்த ரூம் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே ஓடி போய் சூர்யா கிட்ட நடந்ததை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நான் ஒரு உருவத்தை பார்த்தேன் உள்ள, எனக்கு பயமா இருக்கு சூர்யா, எனக்கு என்னென்னமோ நடக்குது இந்த வீட்டுலன்னு சொல்லும்போது அவருமே சொல்றாருங்க, இங்க பார், எனக்கும் அதுதான் தெரிஞ்சாகணும். உன்னோட லைஃப்ல, அதாவது இந்த வீட்டில் உனக்கு என்னென்ன நடக்குதுங்கிறத என்கிட்ட ஷேர் பண்ணு. எதனால உனக்கு அபார்ஷன் ஆச்சு, இது நாள் வரைக்கும் எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு சொல்லுன்னு கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போதான் அபர்ணா அவங்களுக்கு எப்படி அபார்ஷன் ஆச்சுங்கிற விஷயத்தையே சூர்யா கிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலி அபர்ணா மாசமா இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதோட அவர் சூர்யா வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. வீட்டுல தனியா இருக்கும்போது அபர்ணாக்கு ஒரு மாதிரி யாரோ ஒருத்தவங்க இவங்க கூட இருக்கிற மாதிரியே ஃபீலா இருக்குதுங்க. இது ஒரு புது உணர்வா இருக்குது. இந்த மாதிரி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு இருந்ததே கிடையாது. இவங்களோட சொந்தக்காரங்க அப்பா அம்மா வந்துட்டு போற வரைக்குமே இந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததே கிடையாது. ஆனால் இப்போ அந்த வீட்டுல அபர்ணா மட்டும் கிடையாது, அவங்க கூட யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு ஃபீல் ஆகுது. அப்புறமா அவங்களே அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க. சரி, வயிற்றுல குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தை நம்ம கூட இருக்கிறனால தான் யாரோ ஒருத்தவங்க நம்ம கூட இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. ஓகே பாப்பா, நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வயிற்றுல இருக்க குழந்தைய தடவி கொடுத்து பேசிக்கிட்டே வீடியோ பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க யூடியூப்ல. ஏன்னா ஹஸ்பண்ட் கிட்ட இதை எப்படி ரிவீல் பண்ணலாம், இந்த ரிவீலிங் வீடியோலாம் நம்ம அஞ்சலி பிரபாகரன்லாம் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி நிறைய சேனல்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. ரிவீலிங் எப்படி பண்ணலாம்னு சொல்லி ஒவ்வொரு ஐடியா பார்த்துட்டு இருக்கும்போது ரெட் கலர்ல கவுன் போட்ட ஒரு பொம்மையை வாசலுக்கு நேராக இந்த சோஃபாக்கு நேராக வச்சிடுறாங்க. ஹஸ்பண்ட் வந்து டோரை ஓப்பன் பண்ண உடனேமே அவருக்கு நேராக வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அவர் வந்து ஒரு மாதிரி ரொம்ப சென்டிமெண்ட் ஆகி ஒய்ஃபை ஹக் பண்ணிட்டு ஒரு மாதிரி சென்டிமெண்ட்டாக இருந்திருக்குதுங்க அந்த வீடியோ. நம்ம ஏன் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நம்மளும் இதே மாதிரி பண்ணலாமேன்னு சொல்லி யோசிக்கும் போது தான் இதை ஆர்டர் பண்ணாலும் வரதுக்கு டைம் ஆயிரும். அதுக்குள்ள சூர்யா வீட்டுக்கு வந்துருவாரு. வெளியே போய் வாங்கிட்டு வந்தாலும் நியர்பைல எந்த ஷாப்பும் கிடையாது. அகைன் சூர்யா வந்துருவாரு, நம்ம அவருக்கு நேராக தான் வந்தாகணும். சரி வேணாம் இது எதுக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு நேரடியாகவே சொல்லிடலாம்னு சொல்லிட்டு அவங்களோட பெட்ரூம்குள்ளே போகிறதுக்காண்டி எந்திரிச்சிருக்கிறாங்க சோஃபால இருந்து. அப்போது இவங்களோட மாஸ்டர் பெட்ரூமுக்கு பக்கத்து ரூம்ல தான் முத முதல்ல அந்த சிவப்பு கலர் சாரி கட்டின ஒரு உருவத்தை பார்த்தாங்க இல்லையா, அந்த ரூம்குள்ள யாரோ ஒருத்தவங்க. இப்போ நீங்க அந்த கதையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க செல்போன்ல இல்ல டிவியில பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரைட் சைடில் உங்க ஒரு ரூமோ இல்லை ஒரு கிச்சன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க.
திடீர்னு நீங்க திரும்பி பார்க்கும்போது யாரோ ஒருத்தவங்க ஐயோ பார்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஓடுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரெட் கலர் சாரி கட்டி ஒரு கருப்பு உருவம் ஓடி இருக்குதுங்க. ஃபிராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல லிட்ரலி உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குது அந்த உருவம். இப்போ இவங்களுக்கு ஒரு பயம் வருது, என்னடா அது, யாரா இருக்கும், வீட்டுல நம்ம மட்டும்தான் இருக்கோம், போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிட்டக்க போயிருக்கிறாங்க. கிட்டக்க போய் பார்த்தா அந்த ரூம்ல யாருமே இல்லையாங்க. ஓ, ஒருவேளை நம்ம இந்த யூடியூப்ல இந்த சிவப்பு கலர் கவுன் போட்ட அந்த பொம்மையை பார்த்தோம் இல்லையா, அதனாலேயே அந்த ரெட் கலர் சாரியில நமக்கு ஏதோ ஒரு உருவம் மாதிரி ஹாலுசினேஷன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இவங்களே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குதுங்க. ஏன்னா இவங்க பார்த்துருக்குறாங்க அந்த உருவத்தை. இப்போ அந்த ரூம் டோரை அபர்ணா லாக் பண்ணிட்டு அவங்களோட ரூம்ல போய் படுத்து தூங்கலான்னு போகும்போது கரெக்டா சூர்யா வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த உடனேயுமே அவர்கிட்ட சொல்லலாம்னு சொல்லி ஆசையா பார்ட் ஒன்ல பார்த்துருப்பீங்க, ஆசையா அவர்கிட்ட சொல்லலாம்னு பார்த்தா அவரு குடிச்சிட்டு வந்திருக்கிறாரு. ஆல்ரெடி இவங்களுக்குள்ள ஏகப்பட்ட சண்டைகளும் போயிட்டு இருந்துச்சுன்னு பார்த்துருப்போம் பார்ட் ஒன்ல. ஸோ இவங்க மனசு வெக்ஸ் ஆகி ஒரு மாதிரி அவங்க ரூம்குள்ளே போய் உட்காந்துட்டாங்களாங்க. இப்போ இவர் ஹால்லையே படுத்து தூங்கிட்டாரு. அன்னைக்கு நைட்டு முழுக்க அவருக்கு சாப்பாடு வைக்கல, அவர் ஹால்லையே சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டாரு. வாமிட் பண்ணிட்டு ஹால்லேயே வாமிட் பண்ணிட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டாரு. மிட் நைட்டு ஒரு ஒன்றரை மணி இருக்குமாங்க. அபர்ணா அவங்களோட மாஸ்டர் பெட்ரூம்ல தனியாக படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்களோட பக்கத்து டோரை யாரோ ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வர சத்தம், யாரோ ஒருத்தவங்க வெளியே வர சத்தம் கேட்குது. டவுட்ல வெளியே வந்து பார்த்துருக்குறாங்க. வெளியே வந்து பார்த்தா அந்த ரெட் கலர் சாரி கட்டின உருவம், கருப்பு உருவம். இவங்க பார்த்தாங்க இல்லையா, டக்குன்னு இவங்களை பார்த்தோனையும் மறைஞ்சிச்சு இல்லையா, அதே உருவம் இவங்களுக்கு முன்னாடி வந்து நிக்குதாங்க. முன்னாடி வந்து நிக்கிறது மட்டும் இல்லாம, எனக்கு இப்ப கூட உடம்புலாம் ஒரு மாதிரி புல்லரிக்குது. நின்னது மட்டும் இல்லாம இவங்களை பார்த்து எனக்கு ரொம்ப பசிக்குது, என் பசிக்கு தீர்வு வந்து உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களோட வயிற்றுல கையை வச்சிருக்குதுங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அவங்களோட ஹஸ்பண்ட் சூர்யா அவங்களுக்கு முன்னாடியே மயக்கம் போட்டு கிடக்குறாரா நடு ஹால்ல. சூர்யான்னு கூட கூப்பிட முடியலையா அவங்களால, வாய் வாயே பேச முடியலையா அவங்களால. பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த உருவம் என்ன பண்ணுதுன்னா அவங்களோட வயிற்ற ரெண்டு கையை வச்சு கிழிச்சு அந்த குழந்தைய எடுத்து சாப்பிட்டுருச்சாங்க. சாப்பிட்டது மட்டும் இல்லாம இந்த பொண்ணோட கழுத்தை திருப்பி விட்டுருச்சான். அந்த பின்னாடி திருக்குவாங்க இல்லையா, அந்த படங்கள் எல்லாம் பாக்குற மாதிரி திருப்பி விட்டுருச்சான். அப்படி என்ன ஆச்சுன்னே தெரியலையாங்க அந்த பொண்ணுக்கு. லிட்ரலி ஒரு மாதிரி மயக்கம் போட்ட ஃபீல்ல இருந்திருக்குது. ஆனா நடக்கிறது எல்லாமே அவங்களால உணர முடியுது. பயந்து போய் அலறி அடிச்சு எந்திரிக்கும் போது தான் அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்கிறாங்க. பார்ட் ஒன்ல பார்த்துருப்போம். அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. காலையில அபார்ஷன் ஆகி அவங்க பெட்ல படுத்திருக்கிறாங்கன்ட்டு, பிளட்டா இருந்துச்சுன்னு சொல்லி. ஸோ இதுதான் அவங்களுக்கு நடந்திருக்குது. எப்படிங்க இருந்திருக்கும் அபர்ணாக்கு? இப்போ அபர்ணாக்கு ஒரு டவுட்டுங்க.
இது அவங்களோட கனவுல தான் வந்திருக்குதா இல்லை ரியலாகவே அவங்களுக்கு அந்த வீட்டில் நடந்திருக்குதா, எதுவுமே புரியாமல் அன்னைக்கு வே வேற ஒரு மென்டல் ப்ரெஷரில் குழந்தை இறந்துருச்சேங்கிற ஒரு கவலையிலையும் வேற மாதிரி அவங்களோட மைண்ட் டைவெர்ட் ஆனதுக்கும் இந்த ஒரு ஆத்மா தான் காரணமாக இருக்குமான்னு சொல்லி இப்போது அவங்க ஹஸ்பண்ட் சூர்யா கிட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறாங்க. அபர்ணா சூர்யா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா அவரு கல்யாணத்துக்கு முன்னாடியே சென்னையிலேருந்து கொஞ்சம் அவுட்றாங்க. எந்த ஏரியாங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணலை. மலை மேலே ஒரு கோயில் இருக்குமா, அங்கே ஒரு சித்தர் இருப்பாராங்க. அவரை ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருப்பாராம் எப்பவுமே. இவருக்கு பிரச்சனைன்னு வந்தாலோ இல்லை மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தால் அவரை தான் போய் பார்ப்பாராம். லவ் பண்ணும்போது கூட அந்த சித்தர்கிட்ட தான் போய் பேசிட்டு வருவாராங்க. இந்த மாதிரி நான் லவ் பண்ணுறேன், வீட்டில் ஒத்துக்க மாட்றாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லும்போது, உனக்கு இதனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் ஃப்யூச்சரில், அதை பார்த்து நீ துவண்டு போயிடாத, இந்த பிரச்சனைன்னு இல்லை, லைஃப்பில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கிறதுக்கு நீ ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்கிறாரு. அப்போ இவருக்கு எதுவுமே புரியலைங்க. சூர்யா உடனே அவங்களோட ஒய்ஃப் அபர்ணாவை கூப்பிட்டுட்டு அந்த மலைக்கோயிலுக்கு போயிருக்கிறாரு. அந்த சித்தரையும் பார்த்துருக்கிறாரு. அவர் எப்பயாச்சும் ஒரு தடவை தான் பேசுவாராங்க. அதே மாதிரி தான் இவர் போனதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் அங்கேயே வெயிட் பண்ணி ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா அவர் பேசியிருக்கிறாரு. அவர் சொன்னது, பழனியில ஒரு மாந்திரிகவாதி இருக்கிறாராங்க. இந்த மாதிரி பேய் ஓட்டுறது, வீட்டில் இருக்கிற அந்த பில்லி சூனியம் எடுக்கிறது, இதெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் தான். ஸோ அவரோட கான்டாக்ட் வந்து இவர் கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு கான்டாக்ட் நம்பர்லாம் கிடையாது, ஃபோன் நம்பர்லாம் கிடையாது. நேரில் போய் தான் பேசணும். ஒரு அடையாளம் சொல்லியிருக்கிறாரு, பழனியில் ஒரு இடத்த சொல்லியிருக்கிறாரு. அங்கே போய் அவரை கேட்டவுடனே அங்கே இருக்கிறவங்க கூட்டு போயிருக்கிறாங்க. அவரோட வீட்டில் போய் நடந்ததெல்லாம் சொல்லும்போது சில பூஜைகள் பண்ணால் சரியாயிரும்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரியே அவர் இவங்களோட வீட்டுக்கும் வந்திருக்கிறாரு, சில பூஜைகள்லாம் பண்ணியிருக்கிறாரு. பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா அடுத்த அஞ்சு நாள் எந்த பிரச்சனையும் இல்லையாங்க. இவங்க வீட்டில் அந்த சத்தங்கள், அமானுஷ சத்தங்கள் கேட்கல, நாக் பண்ணுற அந்த சவுண்டு கேட்கல, அந்த ரெட் கலர் சாரீ கட்டின அந்த பொண்ணோட உருவத்தை அபர்ணா பார்க்கல. ஒரு மாதிரி மைண்டே காமாக இருந்திருக்குதுங்க. இது போக அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காலையில சூர்யாவை விளக்கேற்ற சொல்லியிருக்கிறாரு, ஈவினிங்கா அபர்ணாவை விளக்கேற்ற சொல்லியிருக்கிறாரு. வீடை எப்பயுமே கொஞ்சம் தெய்வீக கடாட்சமா வச்சுக்கோங்க, ரொம்பவே சுத்தபத்தமா வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறாருங்க. அஞ்சு நாள் இவங்களுக்கு நல்லா தாங்க போயிட்டு இருந்திருக்குது. ஆறாவது நாள் அபர்ணா நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு லேட்டாக தான் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேர்கிட்டயுமே ரெண்டு கீ இருக்குமா. சூர்யா அவரோட மாஸ்டர் பெட்ரூம்ல படுத்து தூங்க போறேன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருக்கிறாரு அபர்ணாக்கு. நைட்டு பத்தரை மணிக்கு இவங்க வீட்டுக்கு வராங்க. சூர்யாவை டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு டோரை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள வராங்க. அந்த லேம்ப் மட்டும் தான் போட்டு வச்சிருக்காரு, நைட் லேம்ப் மட்டும்தான் ஹாலில் எரியுது. சூர்யாவோட ரூம் லாக்ல இருக்கு, இந்த ரூமும் லாக்ல இருக்கு. கீ ஹோல்டர்ல கீயை மாட்டிட்டு பின்னாடி திரும்பும்போது கிச்சன்ல அந்த மேடை இருக்கும் இல்லையா, கிச்சன்ல மேல, அது மேல அந்த சிவப்பு கலர் புடவை கட்டின பொண்ணு இவங்களை அந்த கழுத்து திருக்கி இந்த வயித்தை கிழிச்சு எடுத்துச்சு இல்லையா, அந்த உருவம் காலை ஆட்டிக்கிட்டே உட்கார்ந்துருக்குதாங்க.
இதை பார்த்ததுமே ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குதுங்க அபர்ணாக்கு. கத்தி இருக்கிறாங்க. இவங்க கத்துன கத்துல சூர்யா அலறி போய் எந்திரிச்சு வெளியே ஓடி வந்து பார்த்தா இவங்க ஒரு மாதிரி உட்கார்ந்துட்டாங்களாம், ஹால்லையே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்களாம். என்னாச்சுமான்னு சொல்லி கேட்கும்போது இவங்க சொல்றாங்க, அந்த உருவம் மறுபடியும் வந்துருச்சு சூர்யா, நம்ம கிச்சனுக்குள்ளதான் இருக்கு, நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. சூர்யா என்ன சொல்றாங்கன்னா, மாமா காம் டவுனாரு, ஒன்னும் இல்ல, ப்ரெஷர் ஏத்திக்காத, நீ ஏதோ ஹாலுசினேஷன் பண்ணிருக்கிற, நீ அன்டைம்ல வீட்டுக்கு வந்த இல்லையா, இருட்டா வேற இருக்கு இல்லையா, நான் சாரி, நான் வந்து அங்கேயும் லைட் ஆஃப் பண்ணியிருக்கணும், இல்லடா நான் பார்த்தேன், உண்மையாவே பார்த்தேன்னு சொல்றாங்க. இருந்தாலும் அவர் வந்து இவங்களை கொஞ்சம் சமாதானப்படுத்தி ரூம்குள்ள கூட்டு போய் தூங்க வச்சிருக்கிறாருங்க. ஆனால் அன்னைக்கு நைட்டு முழுக்க இவங்களுக்கு ஹெவி ஃபீவர் அடிச்சிருக்குது. யாருக்கு? அபர்ணாக்கு. மறுபடியும் அப்படியே ரொட்டேஷன்ல வருதாங்க. அவருக்கு என்னென்னலாம் நடந்துச்சோ அது இவங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குது. ஹெவி ஃபீவர் ஆகுறது, வாமிட் பண்றது, மறுபடியும் அந்த நாக்கிங் சவுண்டு, இது போக அந்த சிவப்பு கலர் புடவை கட்டின உருவம், இது எல்லாமே மறுபடியும் இவங்களுக்கு ரிப்பீட் ஆகுது. இவங்களோட அந்த சாமியாரை போய் பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா, வந்து ஓமம்லாம் பண்ணிட்டு போனார் இல்லையா, அவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா இவங்களுக்கு அந்த சேலரி கம்மியானதெல்லாம் மறுபடியும் அஸ் யூஸ்வல் நார்மல் ஆயிருக்குது. இப்போ அகைன் இந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் வந்து நெகட்டிவ் எனர்ஜி வந்ததுக்கு அப்புறமா அபர்ணாக்கு சேலரி கம்மியாகுதுங்க. மறுபடியும் சூர்யாக்கு வேலையே போயிருச்சான். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியலையாங்க. அவரோட கான்டாக்ட் நம்பரும் இவங்க கிட்ட கிடையாது. மறுபடியும் பழனிக்கு போய் அங்க போய் அந்த இடத்துக்கு போய் கூப்பிட்டாதான் அவரால் வர முடியும்.